வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? என்னோடய ஸ்டைலில் பச்சை கொத்தமல்லி கீரை சாதம் தான் செய்ய போகிறேன். ஒரு கட்டு கொத்தமல்லி கீரையை கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகாய். உங்கள் வீட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு செவந்ததும் எடுத்துடலாம். அது கூடவே ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பூ, 2 ஏலக்காய், சின்ன சைஸ் பட்டை, கொஞ்சமாக இலை. கொஞ்சம் சோம்பு. அது எல்லாம் பொரிஞ்சோடனே நீட்டாக வாக்கில் நறுக்கியிருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு பேய் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் சிவக்க வேண்டாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அலசி அதில் எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சா போதும், எண்ணெய் பிரிஞ்சிரும். எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம சாதத்தை கலந்துக்கலாம். சாதம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்தால் தான் எல்லாத்துலேயும் படும். இந்த டைமில் நீங்கள் உப்பை செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஆனால் என்னோடய சாதத்துக்கு உப்பு கரெக்டாக தான் இருக்கும். இந்த டைமில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அவ்வளோதான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட கொத்தமல்லி சாதம். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.